ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏன் பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எதற்காக கேட்கிறங்கிறது என்பதை அன்புக்குரிய தமிழ் சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கஸ்தூரி எழில் முதல்வனுடைய கொலை இங்கே யாரும் மறந்திருக்க முடியாது. இந்த சுருளியாற்றிலே இந்த பகுதியிலே பள்ளன் என்று சொன்னதற்காக அவருடைய உறுப்பு அறுக்கப்பட்டது, அவருடைய மார்பு நறுக்கப்பட்டது, அவருடைய கொதவலை அறுக்கப்பட்டது. கொடூரமான கொலை, கொடூரமான கொலை. கீழவை நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை கிடைத்தது. உயர் நீதிமன்றத்திலே தூக்கு தண்டனை தொடரும் என்று அந்த நீதிமான்கள் வந்து உத்தரவிட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்திலே அவர்களை விடுதலை செய்தது. நெல்லையப்பர் நெல்லையப்பர் வீதியிலே என் அன்பு தம்பி கவின் அவர்கள் கொல்லப்பட்டான். அவன் எதற்காக கொல்லப்பட்டான்? இரண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய அந்த தம்பி, என் அன்பிற்குரிய உறவுகளே, சுபாசினி என்ற ஒரு பெண்ணை காதலித்தான் என்பதற்காக கொல்லப்பட்டான். கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வேனுங்க. சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ், அந்த தமிழ் கவினுக்கு தாய்மொழி, அந்த தமிழ் சுபாசினிக்கு தாய்மொழி. அப்ப இடைப்பட்டு என்ன காரணம், என்ன காரணத்திற்காக அந்த கொலை நடக்கப்பட்டது? என் அன்பிற்குரிய மக்களே, எதற்காக நடக்கப்பட்டது? என் அன்பு அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த சமூகத்தில் சுபாசினியுடைய தம்பி அந்த சுர்ஜித் என்பவரே கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று, பகுத்தறிவு பேசிய கூட்டம் சொன்னது இது ஆணவ கொலை என்று, தற்குறி இந்த திராவிட கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று. ஆனால் இது ஆணவ கொலை அல்ல. இந்த இடத்திலே நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம், திராவிட கட்சியால் நடத்தப்பட்ட திராவிட படுகொலை என்பதுதான் வரலாற்று உண்மை. இதே.